மூணார் போதமேட்டில் ஜீப் விபத்துக்குள்ளானதில் சுற்றுலா பயணி மரணமடைந்தார். சென்னையை சேர்ந்த பிரகாஷ் என்பவர்தான் மரணமடைந்தது. காலையில் சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் நேரத்தில் ஜீப் பின்பக்கமாக ஐம்பது அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. மூன்று பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த தினம்தான் சென்னை கோயம்பேடு ஊர்பாக்கம் என்ற இடத்திலிருந்துள்ள இரண்டு குடும்பங்களில் உட்பட்டவர்கள் மூணாருக்கு சுற்றுலா வந்துள்ளனர். இவர்கள் போதமேட்டில் தனியார் கோட்டேஜில் தங்கியுள்ளனர். காலையில் ஜீப்பில் மூணாரின் பல்வேறு சுற்றுலா மையங்களை பார்வையிடுவதற்காக இவர்கள் திட்டமிட்டனர். இதற்காக வாகனங்கள் வந்து ஒரு குழந்தை உட்பட பத்து பேர் அடங்கும் பயணிகள் ஜீப்பில் ஏறியுள்ளனர். பயணம் தொடங்கி வாகனம் வளைவு திரும்புவதற்காக பின்பக்கமாக எடுத்த நேரத்தில் கட்டுப்பாட்டை இழந்த ஜீப் பின்பக்கமாக கவிழ்ந்தது. தொடர்ந்து ஜீப் பள்ளத்தில் கவிழ்ந்து அருகிலுள்ள தேயிலை தோட்டத்திற்குள் கவிழ்ந்தது. ஐம்பது அடி பள்ளத்தில் வாகனம் விழுந்தது. விபத்தில் இந்த குழுவில் இருந்த சென்னையை சேர்ந்த ஐம்பது வயதான பிரகாஷ் என்பவர் மரணமடைந்தார். விபத்திற்கு பின்பு அருகில் வசிப்பவர்களும் தோட்ட தொழிலாளிகளும் ஓட்டுநர்களும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விபத்துக்குள்ளானவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் ஐம்பது வயதான பிரகாஷை காப்பாற்ற முடியவில்லை. விபத்தில் காயமடைந்த மீதமுள்ளவர்கள் முதலுதவிக்கு பின்பு தமிழ்நாட்டிற்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். விபத்தில் வாகனத்தின் ஓட்டுநருக்கும் காயம் ஏற்பட்டது. News bureau, Munnar.